பகல் பொழுதுல நம்ம சாப்பிடக்கூடிய சாதத்துல சிறிதளவு நெய் சேர்த்து சாப்பிட்டா நம்ம உடலுக்கு அது குளிர்ச்சியை கொடுத்து உடல்ல இருக்கக்கூடிய உஷ்ணத்தை குறைக்கும். உடல் சூடு அதிகம் இருக்கிறவங்க இதை பயன்படுத்தும் பொழுது நல்ல மாற்றம் தெரியும். உடல் குளிர்ச்சி அடைய தொடங்கும். மலச்சிக்கல், பித்தம், வாதம், கப நோய்கள், சொறி போன்ற நோய்களும் சாதத்துல நெய் சேர்த்து சாப்பிட்டு வந்தா தீரும். சாதத்துல நெய் சேர்த்து சாப்பிட்டு வந்தா உங்க சருமம் பளபளப்பா மாறத் தொடங்கும். உங்க கண்களுக்கு நல்ல பார்வை கிடைக்கும். இதய நோய் பாதிப்புள்ளவர்களும் உடல் பருமனாக இருப்பவர்களும் சாதத்துல நெய் சேர்த்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நோய் பாதிப்பு எதுவும் இல்லாதவர்களுக்கு எந்த பயமும் இல்லாமல் தினமும் சுத்தமான நெய்யை சாதத்துல சேர்த்து சாப்பிடலாம். தினமும் உணவுல நெய் சேர்த்து சாப்பிடுவதால ஏற்படக்கூடிய நன்மைகள் குறித்து அமெரிக்க பல்கலைக்கழகம் ஒன்று ஆய்வு செய்து அறிக்கையை வெளியிட்டிருக்கு. அதன்படி எண்ணெயை விட உருக்கப்பட்ட சுத்தமான நெய்யில கொழுப்பு குறைவா உள்ளதால வேகமா செரிமானமாகும். அதோடு நெய்யை சாப்பிடுவது மூளையோட செயல்பாட்டையும் ஊக்குவிக்கும் என தெரிவித்திருக்கு. உணவுல தினமும் நெய்யை சேர்த்து சாப்பிடும் பொழுது அது மூளையோட செயல்பாட்டை ஊக்குவிப்பதோடு உடல்ல உள்ள ரத்தத்தையும் சுத்தப்படுத்த உதவியா இருக்கும். நெய்யில உள்ள வைட்டமின்கள் ஏ, டி, இ, கே போன்ற சத்துக்கள் உடல்ல ரத்தத்தை சுத்தப்படுத்தி ரத்த சுழற்சியை மேம்படுத்தவும் கண் பார்வையை அதிகரிக்கவும் தசைகளை வலுப்படுத்தவும் உதவியா உள்ளது. ஆயுர்வேதத்தை பொறுத்த வரைக்கும் நெய்யை சாப்பிடுவது நம்ம உடலை கதகதப்பா வைத்திருக்க உதவுது. இதன் காரணமா சளி, மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகளை எளிதில் தீர்க்க முடியும். மூக்கடைப்பு பிரச்சனை இருக்கும் பொழுது மூக்கின் மீது சிறிதளவு நெய்யை தடவுவதும் தொற்றிலிருந்து விரைவா நிவாரணம் பெறுவதற்கு உதவும்.